Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரியோடைய அடுத்த திட்டம் பார்த்தா தமிழ் செல்வியை எப்படியாவது காலேஜுக்கு போகாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. அப்பதான் ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்லுது, இங்க பாருடி, நம்ம என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், ஆனா அவ கேட்கிற மாதிரியே தெரியல. அவ இப்ப இன்னைக்கு காலேஜுக்கு போக கூடாது, அதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா கிட்ட, ஏய் அந்த எண்ணெய் கிணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் இங்க வேகமா சித்ராவும் போய் பார்த்தா எண்ணெயை தூக்கிட்டு வருது. மா என்னம்மா பண்ண போற? மா அவ விழுந்து ஏதாவது ஆயிருச்சுன்னா? ஏய் அவ என்ன உண்மையா அவ மாசமா இருக்கா? அவ மாசமா இல்லைன்னா நமக்கு தெரியுமே. அவ உண்மையிலே மாசமா இருந்தா வயித்துல பிள்ளை இருக்குன்னு நினைச்சு நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் கொஞ்சம் வில்லித்தனம் தான், ஆனா இந்த அளவுக்கெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன். அப்புறம் வீட்டுல இருக்கிறவங்கள அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி பார்த்தா எண்ணெய் எடுத்துட்டு வந்து படியில ஊத்தி விட்டுக்கிட்டு இருக்கு. அவ இப்ப வருவா, இதுல காலை வச்சு விழுவா, எப்படியும் காலையில சுளுக்காகும், என்னமோ நடக்கும், அவ காலேஜ் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேகமா போய் மாடிப்படியில எண்ணெய் ஊத்தி விட்டுக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா தமிழும் வரவும் தமிழ் இங்க வேகமா காலை வச்சு அதுல வலிக்கியும் பார்த்தா தமிழ் கீழே விழுந்துறாங்க. தமிழ் கீழே விழுந்து அம்மானு கத்தவும் இங்க வேகமா எல்லாரும் ஓடியாராங்க. சேது பதட்டத்தோட வேகமா ஓடியாந்து இங்க தமிழை தூக்குறாரு. இங்க தமிழ் பார்த்து ஐயோ கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கதறி அழுகவும், தமிழ் என்னாச்சு தமிழ் என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா பதட்டத்தோட தமிழை தூக்குறாரு. எல்லாரும் வீட்டுல பதட்டத்தோட ஓடியாராங்க. ஐயோ என்னாச்சு தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் மோகனா எல்லாரும் பார்த்தா பதறாங்க. இங்க ராஜாங்கம் பார்த்தா ஐயா சேது வேகமா வண்டி எடியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா வேகமா வண்டி எடுக்க சொல்லவும் இங்க தமிழை கூட்டிட்டு பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, எப்படி இன்னைக்கு அவ காலேஜ் போக முடியாதுல? சரிம்மா இன்னைக்கு அவ போறதை தடுத்துட்ட, எப்படி இருந்தாலும் இன்னொரு நாள் போவாள அப்படின்னு சொல்லி சித்ரா கேட்கல, ஒவ்வொரு நாளும் ஏதாவது பண்ணணும்டி, இவ காலேஜ் பக்கமே போக கூடாது, எப்படியும் காலில் அடிபட்டுருச்சா சுளுக்கிழுக்கு அந்த அந்தான்னு சொல்லிட்டு எப்படியும் 2-3 நாள் காலேஜ் போக மாட்டால, இவளை நம்ம காலேஜுக்கு போகவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க ஆஸ்பத்திரியில பார்த்தா தமிழை கூட்டிட்டு போய் சேர்க்கவும் காலில் பார்த்தா சுளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலில் பார்த்தா கட்டெல்லாம் போட்டு வர்றாங்க. அப்பதான் டாக்டர் கிட்ட சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. டாக்டர் வயிற்றுல இருக்கிற என் குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்கவும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, அவங்களுக்கு காலில் தான் சுளுக்கு மாதிரி இருக்கு, மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தா பதறிக்கிட்டு சேதுக்கிட்ட, சேது என்னப்பா சொன்னார் டாக்டர், குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அப்பத்தா எல்லாரும் கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையாப்பா, காலில் தான் சுளுக்கு இருக்கான், ஒரு 2 நாளைக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமா படியில யாரு எண்ணெய் ஊத்தி விட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. மோகனா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது ஈஸ்வரி பார்த்த வேலையாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழை கூட்டிட்டு பார்த்தா ஆஸ்பத்திரியில இருந்து வந்துடுறாங்க. இங்க ஈஸ்வரி நக்கலா பார்த்து தமிழ் செல்வியை சிரிக்கவும், எப்படி இன்னைக்கு உன்னை காலேஜ் போக விடாம தடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. தமிழும் பார்த்தா ஈஸ்வரியை பார்க்கவும், வா தமிழ் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழை கூட்டிட்டு போறாரு.
நீ 2 நாளைக்கு காலேஜ்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில, என்னங்க இன்னைக்கு தான் முதல் நாள் காலேஜ் போகலான்னு எவ்வளவு ஆசையா கிளம்புனேன்னு தெரியுமா, இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், பரவாயில்ல தமிழ் பார்த்துக்கலாம், வயிற்றுல இருக்கிற குழந்தை தான் நமக்கு முக்கியம், உனக்கு ஒன்றும் வயிறு ஈரல் எதுவும் வலிக்கலையே அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்லைங்க அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என்னடி இன்னைக்கு உன்னைய காலேஜ் போடாம தடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்ப நீங்க தான் எண்ணெய் ஊத்தி விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஆமா நான் தான் எண்ணெயை ஊத்தி விட்டேன், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ காலேஜுக்கு போக கூடாதுன்னு சொன்னேன், ஆனா நீ என் பேச்சை கேட்கிற மாதிரி தெரியல, உன் மாமனாரும் உன் பேச்சை தான் கேட்கிறாரு, அதனாலதான் இன்னைக்கு உன்னை எப்படியா தடுக்கன்னு நினைச்சேன், தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு.